ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வழக்கம் போல் காலையில் எழுந்து தூத்து தொளிச்சி ஒரு கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டேன். இன்றைக்கி நம்ம வந்து விலாகு போடலை, ஓகேவா? நிறைய வீடியோஸ் இருக்கனால ஒரே அடியாக பெரிய வீடியோவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் போட்டு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் எடிட் பண்ணி கட் பண்ணி தூக்கி தூர போட மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால தான், ஓகேவா? அதனால் ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க இன்னைக்கு நமக்கு விலாகு வரலையே அப்படின்னு வருத்தப்படாமல் ஃபுல் வீடியோவும் பார்த்து நம்ம ஏதாச்சும் தப்பு தவறு பண்ணியிருந்தால் உங் தயவு செய்து கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் புள்ளி வச்ச நெழுகு கோலம் தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து தனிப்பட்ட பாடு. எங்கள் வீட்டில் பெரிய கோலம் போடணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது. இந்த இவ்வளோ இடத்துல எப்படி பெரிய கோலம் போட முடியும், நீங்களே சொல்லுங்கள். அதனால தான் நான் சின்ன சின்னதாக கோலங்கள் போட்டுட்ருக்கேன். நம்ம இதை விட பெருசாக ஒரு கோலம் போடணும்னு வச்சுக்கிடுவோமே, ரோட்டில் தான் போடணும். அது கொஞ்ச நேரம் கூட இருக்காது. எங்கள் வீட்டில் முத்தத்தில் போடக்கூடிய கோலம்னா சாயங்காலம் வரைக்கும் இருக்கும். ரோட்டில் போட கோலம் இருக்குமா? வண்டி கார்கள் பைக்குன்னெலாம் எல்லாம் போகும். அந்த அலையும் இந்த அலையும் நாலு வண்டி போனால் போதும், எல்லாம் அழிஞ்சு ஓடிடும். அதுக்காக தான் சின்னதாக போடுறது. சரி, என்ன பண்ணுறது, நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிட வேண்டியதான். ஓகே, காலையிலே சோற்றுக்கு தீயை பற்ற வச்சுட்டு அப்படியே பழைய சோத்து பானையிலேருந்து தனி கஞ்சியையும் ஊற்றுனேன். காக்கா பார்த்துக்கிட்டு இருந்து, ஓகே, அந்த கஞ்சியில் எடுத்து கொஞ்சோல வச்சேன் வெளியே. பாவம் காக்கா பசியோடு இருந்திருக்கும் போலுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்து பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. நம்மளால் ரெண்டு உயிர்கள் வயிறு நிறைஞ்சா சந்தோஷம் தானே. ஓகே, இன்றைக்கி என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, காலையிலே நான் பால் வாங்கலை பார்த்துக்கங்க. பால்காரனை எப்படியோ மிஸ் பண்ணிட்டேன். அதனால் என்னது பிளாக் டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு அப்படி அப்படியே வேலையை செய்ய ஆரம்பித்தேன். இதுக்கிடையில் இப்போ அயில மீன் வாங்கிட்டு வந்தாங்க இன்றைக்கி. அன்னைக்கும் அயில மீன் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ அயில மீன் தான் படுதுன்னு நினைக்கேன். ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஓகே, அந்தால தேங்காய் திருவி கறி வைக்கணும், தேங்காய் உரின்னு சொல்லி பார்த்தேன். என் பொண்ணு எழும்புன பாடு இல்லை. அந்தால நானே தேங்காயை உரித்து வச்சுக்கிட்டு பிள்ளையை எழுப்பி விட்டுக்கிட்டு மேலே போய் டேங்கில் தண்ணி ஏற்றதுக்கு போயிட்டேன். அதுக்கிடையில் எங்கள் பொண்ணு எழும்பி தேங்காய் திருவிச்சுன்னா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவளுக்கு கொஞ்சம் உடம்புக்கும் சரியில்லை. ரெண்டு மூணு நாளாக அந்த மருவத்தூர் போயிட்டு வந்தோம் பார்த்தியாலா, வந்தையிலேருந்து ஒரே ஜலதோஷம் இருமல் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது எங்கள் வாசலில் நிற்கக்கூடிய, அதாவது வாசலுக்கு மேலே வச்சுருக்கோம் இந்த இதுக்கு பேர் என்னது, சோத்துக்கத்தாழை. அப்புறம் முக்கியமாக உங்களுக்கு ஒன்று சொல்லணும் பார்த்துங்க, எங்கள் வீட்டு முத்தத்தில் ஒரு செம்பருத்தியும் அது கூட ஒரு பாஞ்சு செடியும் நிற்கிது. இந்த பாஞ்சு செடியை நான் எப்பவுமே வெட்டணும்னு நினச்சது தெரியுமா? எங்கள் அம்மா தான் வெட்ட விடாமல் ஒரு காய் காய்க்கும் காய் காய்க்கும்னு சொல்லி வச்சாங்க. இப்போ எங்கள் அம்மையும் இல்லை. இந்த காய் பழத்தோடன் தான் எங்கள் அம்மா ஃபோட்டோக்கு வச்சு எடுக்கணும் அப்படின்னு மனசுக்கு நினச்சிருக்கேன். பரவாயில்ல, எழுப்பி விட்ட உடனே என் பொண்ணு நான் மேலே போயிட்டு வர கடையில் தேங்காய் திருவி வச்சுட்டாங்க. இதுக்கடையில் நம்ம தஸ்வீந்து இருக்கானே, அவன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டான் அந்த பூச்சிக்குட்டியும் கூடாலே வந்துடுவாள். ஒத்தைக்கெல்லாம் வரவே மாட்டா. அவன் ஸ்கூலு போயிட்டான்னா ஒத்தைக்கு வருவா, இல்லைன்னு ஒத்தைக்கு வரமாட்டா.
பொங்கலை முன்னிட்டு நேற்றே லீவு பதியெல்லாம் காலையிலே வந்துட்டாவ ரெண்டு வாரம். இதில் என்ன தெரியுமா ஒரு விஷயம், சாக்லேட்டு கூடால கெச்சப்பு போட்டு திங்கியான் எங்கள் தஸ்வீந்து. ரொம்ப மாசு காட்டுறான் பார்த்துக்கங்க.
பெரியம்மா, நாங்கள் மாம்பழம்
என்னம்மா ஏது மாம்பழம்?
எங்கள் வீட்டில் நாங்கள் சக்கை மிளகா வாங்க வாங்கி தந்தோம்.
ஆ அப்படியா? சூப்பரா இருக்கு. ஆமா, இவ்வளவு நாள் பிரிட்ஜுக்கே வச்சிருந்த மாம்பழத்தை பிரிட்ஜுக்கு வைப்பாவளா?
பிரிட்ஜுக்கு வச்சுட்டு இது அழி அழுவி போகல சரியா?
ம் அழுவி போயிருமா?
அழுவி போகல.
அழுவி போகலையா?
இதே நீங்க பெரியப்பாக்கி சோறு வச்சு கொடுக்க முடிஞ்சிட்டு போடுங்க சரியா?
ஆ, சோறு கொடுக்கும்போது பெரியப்பா கொடுக்கணுமா மாம்பழமா? அப்போ நாங்கள் திங்க விடாதா? உங்கள் பெரியப்பாக்கு தானே மாம்பழம்?
நிறைய இருக்கு.
நிறைய இருக்கா? சரி, முதல்ல பெரிய
ஒன்று அக்காளுக்கு, ஒன்று அண்ணனுக்கு, ஒன்று ஒன்று உங்களுக்கு, ஒன்று பெரியப்பாய்க்கு.
ஆ சரி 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 மக்களே.
புஷிக்கு கொடுப்பியா ஃபர்ஸ்ட் நீ எங்களுக்கெல்லாம் தரதுக்கு?
இப்போ அயில சீசன் நினைக்கேன், அதனால தான் அயில மீன் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் குறைச்சி தான் வாங்கிட்டு வந்தாவ, மூணே மூணு பீஸு தான். அதில் மொத்தம் நாலு துண்டை எடுத்து உங்களுக்கு பொரித்தேன். ஏன்னா என் மோனுக்கு மீன் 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 பொரிச்ச மீன் இல்லாமல் சாப்பிடவே மாட்டான் அவன். அப்படிப்பட்டவன். ஒரு நேரம் தான் சாப்பிடுவான் ஒழுங்காக. அதுவும் மீன் முட்டைன்னு ஏதாச்சும் இருந்தால் தான் ஒழுங்காக சாப்பிடுவான். ரெண்டு பேரும் காலையிலே ஒரு பேட்டையும் பந்தையும் தூக்கிட்டு வந்துட்டு வாங்க சத்தியக்கா வாங்க வாங்கன்னு சத்தியையும் விளையாட கூட்டிகிட்டு போயாச்சு. அங்கே நின்று விளையாடிக்கிட்டு இருந்தவே திடீர்னு ஒரு சவுண்டு, என்னன்னு பார்த்தா தஸ்வீந்து கீழே விழுந்துட்டான் போலுக்கு. ஓன்னு ஒரே அழுவை. நல்ல வேளை பெருசாக ஒன்றும் அடிபடலை, கண்ணுக்கிட்ட லேசாக பட்டுட்டு. அதனால சின்ன பிள்ளைகள் வலிக்கதானே செய்யும் நல்லா. இதுக்கிடையில் கறியும் காயலை. எங்கள் வீட்டுக்காரர்களும் வேலைக்கு போக நேரம் ஆயிடுச்சு. மத்தியானம் வந்து சாப்பிட வருவாவ, அதனால் கறி காயலை. ஆனாலும் கொஞ்சம் அளவு எடுத்து சாப்பிட கொடுத்து வேலைக்கு அனுப்பிட்டேன். ஓகே, நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கி ஒரு முக்கியமான இடத்துக்கு தான். எங்கே அப்படின்னா நாளை பொங்கல் பற்றியலா. சரி, நம்மளும் அழகு தான் இருந்தாலும் அழகுக்கு கொஞ்சம் அழகு சேர்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பார்லர் தான் போனோம். நானும் என் பொண்ணும் அப்படியே நடந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது, ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே தான் இருக்கும். அப்படியே பொடி நடையாக நடந்து பேசி பேசி அப்படியே போயிட்டு அப்படியே வீட்டுக்கும் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்க வேண்டியது. என்னென்னா அந்த மீன் பொரிக்க சட்டி, கூட்டு வைக்க சட்டி எல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. அந்தால ரெண்டு சீன் சட்டியெல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டில் வாரியலும் கொஞ்சம் ஐயமாயிட்டு வருது எங்க. அந்தால ஒரு வாரியலும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் பொண்ணும் போனோம். எல்லாம் வாங்கிட்டு எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த கடையில் செருப்பு தொடப்பம் எல்லாமே உண்டு, சூப்பராக இருக்கும். எல்லாமே விலையும் கம்மியாக தருவாங்க. நாங்கள் ரெகுலராக அந்த கடையில் தான் வாங்குவோம். எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த கடைக்கு பேர் சத்தியமாக எனக்கு தெரியாது. ஓகே, அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்லேயும் எல்லாரும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்க வாழ்த்துக்கள்.